அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வந்து பாரிஸில் வந்து உலக நாட்டில் எல்லா தலைவர்களும் கலந்துக்கிட்டு இந்த காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்சினாலையும் குளோபல் வார்மிங்னாலையும் வரக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு என்ன அப்படின்னு விஷயத்தை விவாதித்து, இந்த ப்ரீ இண்டஸ்ட்ரியல் எரா, அதாவது நாம் மனிதர்கள் அதிகமாக கார்பனை வெளியிட ஆரம்பித்த தொழில் புரட்சி காலங்களுக்கு முந்தைய காலத்தில் இந்த புவியோட வெப்பம் எவ்வளவா இருந்துச்சோ அதை விட ஒன்றரைலேருந்து ரெண்டு டிகிரி அளவுக்கு தான் கூட முடியும், அதுக்கு மேலே கூடுச்சுன்னா வந்து மிகவும் மோசமாக இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. ஆனால் அப்போ என்னாச்சுன்னா அது ஒன்றரை டிகிரியா இல்லை ரெண்டு டிகிரியான்னு வந்து முடிவு, ஒன்றரைலேருந்து ரெண்டு டிகிரின்னு சொன்னாங்க இல்லையா, அது ஒன்றையா இல்லை ரெண்டா அப்படின்னு அவங்களால உறுதியாக சொல்ல முடியல. ஸோ அப்போ அந்த உலக நாட்டில் இருக்க எல்லா தலைவர்களும் முடிவு பண்ணி ஒரு ஐம்பது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிறந்த காலநிலை விஞ்ஞானிகள், கிளைமேட் எக்ஸ்பர்ட்ஸ், கிளைமேட் சயின்டிஸ்ட் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி, நீங்கள் வந்து உலகம் முழுக்க நடக்கிற விஷயங்களை வச்சு நீங்கள் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுங்க, டிஸ்கஸ் பண்ணி அந்த ரிப்போர்ட் வந்து என்ன சொல்லணும்னா ஒன் பாயிண்ட் ஃபைவாக இருக்கணுமா இல்லை டூவாக இருக்கணுமான்னு சொல்லி சொல்லணும். ஸோ அவங்க கடந்த இரண்டு ஆண்டுகளாக இரண்டு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆய்வறிக்கைகளை வந்து வா செஞ்சு ஐ மீன் ஆய்வு பண்ணி அந்த அறிக்கையை வாங்கி, மேலும் உலகம் முழுக்க நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து டாக்குமெண்ட் பண்ணி அதுலேருந்து இன்ஃபர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு இப்போ சென்ற வாரம் தென்கொரியாவில் உள்ள இன்ச்சியான்ங்கிற நகரத்தில் வந்து கூடி, இல்லை இது வந்து ஒன்று புள்ளி அஞ்சு டிகிரிக்குள்ளே தான் இருக்கணும், ரெண்டு டிகிரி போச்சுன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே ஒரு டிகிரி கூடிட்டோம், நமக்கு இருக்கிறதே ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான், ஏற்கனவே ஒரு டிகிரி கூடிடுச்சு. ஸோ இன்னும் புள்ளி அஞ்சு தான் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாம் வெளியிட்டக்கூடிய கார்பன் கார்பன் டை ஆக்சைடு கார்பனோட அளவு தொடர்ந்து போயிட்டே இருந்து போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளாராக இந்த பாயிண்ட் ஃபைவ் டிகிரிஸ் வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிடுவோம். அதனால தான் பன்னெண்டு வருஷம்னு நம்ம சொல்கிறதுக்கான முக்கிய காரணம். பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல்னு சொல்லுவாங்க. அதாவது இன்றைக்கி நாம் உலகம் முழுவதும் எவ்வளோ கார்பனை வெளியிடுறோமோ அதே அளவு கார்பனை தொடர்ச்சியாக இன்னும் வெளியிட்டே இருந்தோம்னா ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு உள்ளாராக அந்த புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்து உயர்ந்துடும். அது வரைக்கும் அதாவது ஏற்கனவே காலநிலை மாற்றம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. நம்ம கேரளா, நீங்கள் சொன்ன கேரளா வெள்ளம், சென்னை வெள்ளம், மும்பை வெள்ளம், அமெரிக்காவில் வரக்கூடிய சூறாவளி, நம்ம தமிழ்நாட்டிலே தானே புயல், ஒக்கி புயல், வர்தா புயல் தொடர்ச்சியாக பார்த்து தான் இருக்கும். இது எல்லாமே காலநிலை மாற்றத்து, அதாவது புயல் வந்து காலநிலை மாற்றத்தோட விளைவாக தான் வருதான் கேட்டால் அப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் அடிக்கடி புயல் வருது, அடிக்கடி மழை பெய்யுறது, அதாவது குறைந்த நேரத்தில் மிக அதிகமான மழை பொழிவது. இப்போ நம்ம வந்து சென்னை வெள்ளத்தில் பார்த்தோம், டிசம்பர் ஒன்று ரெண்டு நாள் ஐம்பது சென்டிமீட்டர் வந்து மழை பெஞ்சது. அது வந்து கேள்விப்பட்டதே வந்து கிடையாது, விழுந்திருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு அர்பனைஸ் ஆனதுக்கப்புறம் வந்து வந்தது கிடையாது. ஸோ அப்போ அந்த காலநிலை ஏற்கனவே நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த புள்ளி அஞ்சு டிகிரி உயர்வதற்கு இன்னும் பன்னெண்டு ஆண்டுகளில் நடந்துரும். அதனால நீங்கள் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க சொல்கிறாங்க.
ரெண்டு டிகிரி வந்துச்சுன்னா, உதாரணத்துக்கு ரெண்டு டிகிரி வந்துச்சுன்னா உலகத்தில் இருக்கின்ற தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பவளப்பாறைகள் இருக்கான்னு சொல்கிறாங்க. கோரல் ரீஃப்ஸ் தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ கடல் இருக்காதுன்னு அர்த்தம் பண்ணோம். ஏன்னா கடலில் தான் பவளப்பாறைகள் இருக்கும். நம்ம நாம் சுவாசிக்கிற காற்றுலேருந்து, நாம் மூச்சு காற்று இருக்கலாம், சுவாசிக்கிற காற்றிலேருந்து நமக்கு தேவையான ஊட்டச்சத்துள்ள மீன் உணவு வரைக்கும் நமக்கு கிடைக்கணும்னா பவளப்பாறைகள் வந்து முக்கியம். ஏன்னா நாம் சுவாசிக்கிற காற்றுல வந்து எழுபது சதவீதத்தை உற்பத்தி செய்வது கடல் தான். இருபது இருபத்தஞ்சு சதவீதம் தான் அமேசான், போர்னியா போன்ற மழைக்காடுகளும், மிச்சம் ரெண்டு அஞ்சு பர்சன்ட் தான் நம்ம வச்சிருக்க மரம் செடி கொடியெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணுது. அப்போ அந்த கடல்வாழ் உயிரினங்கள் தான், கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் குட் கண்ணுக்கு புலப்பட லட்சம் கோடி உயிரினங்கள் வந்து கடலில் இருக்குது. அந்த உயிரினங்கள்லாம் தாங்கள் உணவு தயாரிக்கும் முறையில் ஆக்சிஜனை வெளியிடுது, உணவு தயாரிக்குது. அந்த ஆக்சிஜன் தான் நமக்கான ஆக்சிஜனாக வந்து இருக்குது. ஸோ அதோட ரெஸ்டிங் பிளேஸ் அது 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 நல்லா தலைச்சு வாழணும்னா பவளப்பாறைகள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ பல பவளப்பாறைகள் அழிஞ்சு போச்சுன்னா அந்த சின்ன சின்ன உயிரினங்கள் என்ன ஆகும் அதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்புறம் பூச்சிகள், பூச்சிகள்லாம் ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் அழிஞ்சு போயிடும்னு சொல்லியிருக்காங்க. பூச்சிகள் இல்லாட்டி நமக்கு வந்து உணவு வந்து மரகந்த சேர்க்கை நடக்காது. நாம் சாப்பிடக்கூடிய உணவில் கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு சதவீத உணவை பூச்சிகள் தான் மகரந்த சேர்க்கை வந்து செய்யுது. பாலினேஷன் நம்ம படிச்சிருக்கோம், பூ பூத்து காயாகி கனியாறுதுன்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? அது எப்படி நடக்குதுன்னா அந்த பூச்சிகள் தான் வந்து அதை வந்து செய்யுது. அப்புறம் ஐஸ் ஃப்ரீ ஆர்டிக், ஐஸே இல்லை, பனி பனிகளே இல்லாத ஆர் ஆர்டிக் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரிஸ்னால் இருந்துச்சுன்னா நூறு வருஷத்துக்கு ஒருக்கா வரும். டூ டிகிரிஸாக போச்சுன்னா பத்து வருஷத்துக்கு ஒருக்கா வரும். அப்போ கடல் மட்டம் உயர்வு தான் வரக்கூடிய மக்கள், அதிக பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பல கோடி மக்கள் வந்து இருக்க போகிறாங்க. சென்னை, கொல்கத்தா, கராச்சி, ஜகார்த்தா, டாக்கா, மாலத்தீவு, இது எல்லாம் எவ்வளோ வருஷம் எவ்வளோ நாள் கடல் கடல் கூட தாங்கும், நமக்கு கடல் மட்டம் உயர வந்து தாங்கும் நமக்கு தெரியல. இந்தியா நிறைய செய்யணும், உலகம் நிறையா வந்து செய்யணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளாராக நாம் வெளியிடக்கூடிய கார்பனோட அளவில் வந்து ஐம்பது சதவீதத்தை குறைக்கணும்னு இருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் ஏதோ ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு மெகா டிரான்ஸ்ஃபர்மேஷன். ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளாராக நீங்கள் வந்து ஜீரோ ஆக்கணும். அப்புறம் ஒரு அனல் மின் நிலையம் கூட இங்கே செயல்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அனல் மின் நிலையம் கூட செயல்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உலகம் முழுவதும் காடுகளோட அளவு அளவு வழங்கு பத்து மடங்கு ஜாஸ்தியாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா காடு வந்து கார்பன் சிங்க், கார்பன் வந்து உள்வாங்கிக்கும், பத்து மடங்கு அதிகமாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு, நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம், நம்மளுடைய எனர்ஜி சிஸ்டம், நம்மளுடைய நாங்கள் சிம்பிளாக சொல்கிறோமே, லாஸ்ட்டு நூற்றம்பது வருஷமாக நம்ம செஞ்ச எல்லா விஷயங்களையும் நாம் வந்து மறு ஆய்வுக்கு உட்படுத்தி தான் வந்து ஆகணும். அதுக்காக நாங்கள் மின்சாரம் வேண்டான்னு சொல்ல, நாங்கள் வந்து எதுவும் வேணான்னு சொல்ல, ஆனால் அந்த மின்சாரத்துக்கு தான் எரிசக்தி நியாயம், எனர்ஜி ஜஸ்டிஸ் இருக்கா நமக்கு? அது முக்கியமான கேள்வி. எளிமையாக வாழ்வது என்பது கஞ்சத்தனம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு சூழலை கெடுக்காத, சூழலை நாசப்படுத்தாத, சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை வாழ்றது தான் தனிநபர் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய வேலை. எளிமையாக வாழ்தல் என்பது கஞ்சத்தனம் கிடையாது. இந்த உலகத்திற்கு நிச்சயம் அவசியம் தேவை. நம்முடைய நகரங்கள், நம்முடைய கிராமங்கள், நம்முடைய நாடு அனைத்தும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்றால் இதெல்லாம் செஞ்சு தான் வந்தாகணும்.